Welcome back மாட்டிக்கிச்சே. இன்னைக்கு நம்ம கில்லி படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். 2004ல தரணி இயக்கத்துல விஜய், த்ரிஷா, பிரகாஷ்ராஜ் நடிச்சு மெகா பிளாக் பஸ்டரான மூவினா அது கில்லி படம் தாங்க. tamil சினிமாவில முதல் 50 கோடி வசூல் பண்ண படம் அது கில்லி படம் மட்டும்தான். அந்த காலத்திலே ரஜினிக்கே நம்ம ஆளு நம்ம தளபதி வந்து ஆப் வச்சிருக்காருன்னா அது கில்லி படத்து மூலமா தான். சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு ரஜினால கூட அந்த காலத்துல 50 கோடி எடுக்க முடியல. நம்ம தளபதியோட படம் 50 கோடி அப்பவே கலெக்ட் பண்ணிருக்கு. அந்த காலத்துல 50 கோடினா அது எவ்வளவு பெரிய ப்ராஃபிட்டுங்க, நினைச்சு பாருங்க. 8 கோடியில எடுக்கப்பட்ட படம், வெறும் 8 கோடியில எடுக்கப்பட்ட படம் 50 கோடி ப்ராஃபிட் கொடுத்துருக்குது. tamil சினிமாவில ஃபர்ஸ்ட் படம் அதுதான். இன்னும் சொல்ல போனா அந்த படம் கிட்டத்தட்ட 200 நாட்கள் மேல ஓடி இருக்கு திரையரங்குல. 200 நாட்களை தாண்டி ஓடி 3 வருஷம் கழிச்சு தான் டிவிலேயே படத்தை டெலிகாஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த பாத்துங்க அந்த காலத்துல எப்படி இருந்திருக்காங்க. நானே கிட்டத்தட்ட ஒரு 40-50 டைம் நானே கில்லி படத்தை பார்த்திருப்பேன் இது வரைக்கும். இந்த படம் வந்து இப்ப 20 வருஷம் ஆயிருச்சு. 20 வருஷம் ஆகி இப்ப ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப ரீ ரிலீஸ் பண்ணி அந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூட மாசு குறையவே இல்லைங்க. நம்ம சின்ன வயசுல இருந்து விஜய் ஃபேனா இருந்திருப்போம். ஆனா கில்லி படத்தை பார்த்துருக்கவே முடியாது. ஆனா நம்ம சின்ன பசங்களா இருந்திருப்போம் கில்லி படம் ரிலீஸ் ஆனப்ப. இப்ப சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. எல்லாரும் விஜய் ஃபேன்ஸா இருக்கிறவங்க சரி ஃபேமிலியோட போய் பார்த்துருக்காங்க. சீரியஸா அந்த அளவுக்கு செம்ம கூட்டம் வந்துட்டு இருக்குது படத்துக்கு. பயங்கர கிரேஸ் இருக்குது இந்த படத்துக்கு இன்னமும். கிட்டத்தட்ட இந்த படம் மட்டுமே ரிலீஸ் ஏப்ரல் 20ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாள்ல மட்டுமே 4.25 கோடி தமிழ்நாடு ஃபுல்லா அந்த படம் டோட்டலா கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஒரு ரீ ரிலீஸ் ஆன படம் 20 வருஷம் கழிச்சு ரீ ரிலீஸ் ஆன படம் ஃபர்ஸ்ட் நாள் 4.25 கோடி வசூல் பண்ணிருக்கு. 2 நாள்ல 10 கோடி வசூல் பண்ணிருக்கு. கிட்டத்தட்ட எந்த படமுமே ரீ ரிலீஸ்ல இந்த மாதிரி ஒரு ஓப்பனிங் கொடுக்கவே கிடையாது. புதுசா ஒரு படம் ரிலீஸ் ஆனா எந்த அளவுக்கு ஓப்பனிங் கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு நம்ம தளபதி ஃபேன்ஸ் வந்து செம்மையா கொண்டாடிட்டு இருக்காங்க. நானுமே போய் பார்த்தேன், செம்ம மூவிங்க. ஆனா சின்ன வயசுல பார்க்க முடியாத குறைய இப்ப பார்த்துட்டுங்க. ஏதோ ஒரு புது படம் ரிலீஸ் ஆனா எப்படி கொண்டாடலும் அந்த அளவுக்கு தளபதி ஃபேன்ஸ் பட்டாசு வெடிச்சு மேலதெல்லாம் வச்சு பா செம்ம மாசா பண்றாங்க. அந்த அளவுக்கு வெறி கொண்டு படம் வெறியா ஓடிட்டு தீயா ஓடுதுங்க. 20 வருஷம் கழிச்சு அந்த ஒரு படம் ஓடுதுன்னா அது நம்ம தளபதி படம் மட்டும்தான் இருக்கும். எவ்வளவோ படங்கள் ரீ ரிலீஸ்லாம் பண்ணாங்க, ஒண்ணுமே இல்லை. ஆனா நம்ம தளபதி படம் சூப்பரா இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இன்னும் இப்பதான் அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் அப்படி இருக்குது. இப்ப கில்லி படம் ரிலீஸ் ஆகி 4 டேஸ் ஆச்சு. 4 டேஸ்ல இந்த படம் கிட்டத்தட்ட 26 கோடி கலெக்ஷன் பண்ணிருக்கு. ஒரு புதுசா ஒரு படம் ரிலீஸ் ஆனா எந்த அளவுக்கு ஓப்பனிங் கொடுக்குமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்குது. ஆக்சுவலா இப்ப tamil சினிமா 2024ல எந்த படமும் கலெக்ஷன் பண்ணல. வர எல்லா படமும் குப்பை படமா தான் இருக்குது. என்ன சொல்றதுன்னே தெரியல. tamil சினிமாவுக்கு 2024 சாபக்கேடுன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு ஒர்ஸ்டான மூவிஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதே டைம் மலையாளத்துல செம்ம மாசான மூவிஸ் எல்லாம் கொடுத்து யதார்த்தமான நடிப்புல செம்மையா கல்லா கட்டிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல வேண்டும். tamil சினிமால எப்பயுமே கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. மலையாள சினிமால பயங்கரமா கொடுத்து செம்மையா ஓடிட்டு இருக்குது. அந்த டைம்ல வந்து இறங்கி இருக்கிற படம் தான் கில்லிங்க. புது படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி ஓடனா எப்படி வருமோ அந்த அளவுக்கு சூப்பரா மாஸ் ஓப்பனிங் கொடுத்து 26 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்குதுங்க. ஃபேமிலி ஃபேமிலியா போய் படத்தை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய் அரசியலுக்கு போறான்னு சொல்லி நம்ம ஒரு பசங்கெல்லாம் தலைவா இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸை வச்சுட்டு படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்றீங்களே, எப்படி தலைவா போகாதீங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம தளபதி எல்லாரும் படத்துல தான் பார்த்திருப்போம், ஒரு சில பேர் நேர்ல பார்த்திருப்பீங்க. ஆனா என்ன மாதிரி நான்லாம் இன்னும் தளபதி நேர்ல பார்த்ததில்ல. ஆக்சுவலா குருவி பட ஷூட்டிங் எங்க ஊர்ல தான் நடந்துச்சு. அப்போ கூட என்னால போக முடியல. நான் இப்போ 8th படிச்சுட்டு இருக்கேன். வீட்டுல எவ்வளவோ கேட்டும் அடம் பிடிச்சும் விடவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எனக்கு தளபதி என்ன மாதிரி ஃபேன்ஸ்லாம் தளபதி பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல, நிறைய பேருக்கு இருக்கும், அது கனவுங்க. இப்ப தளபதி அரசியலுக்கு வந்ததுனால அவரை கண்டிப்பா நேர்ல பார்க்க முடியும், எல்லாராலையும் பார்க்க முடியும். அவர் நாட்டுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் வராரு. அதே டைம் நம்மளும் தளபதி நேர்ல பார்க்க முடியும். ஸோ அந்த ஒரு சந்தோஷத்தாக நான் சொல்றேன், தளபதி படம் நடிக்கலாம் பரவாயில்ல, அவரை நேர்ல பார்த்தா போதும். அவர் அரசியலுக்கு வந்து இப்ப பண்றதெல்லாம் வச்சு செய்யணும், அதுதான் ஆசையே. இப்ப என்ன சொல்றது, அதை பத்தி நம்ம பேசணும்னா வேற வீடியோல பேசிப்போம். கிட்டத்தட்ட 20 வருஷம் கழிச்சு கில்லி ரிலீஸ் ஆகி செம்மையா மாஸ் காட்டிட்டுதுங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ போகணும்னு நினைச்சேன். மறக்காம நீங்களும் போய் தேட்டர்ல போய் பாருங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணுங்க. புது படம் ரிலீஸ் ஆன மாதிரி ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு, சூப்பரான இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ போகணும்னு நினைச்சேன், பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நம்ம சேனல் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆக போகுது. இது எங்களோட 3வது சேனல். 2 சேனல் ஆல்ரெடி ஸ்டார்டிங்ல ஆரம்பிச்சோம். பெருசா டீம்ல எதுவும் செட் ஆகாதனால பாதியில கலந்துட்டு போயிட்டாங்க, அப்படியே ட்ராப் ஆயிருச்சு. இப்போ 3வது ஒரு சேனல் ஆரம்பிச்சு அப்படி இப்படின்னு கஷ்டப்பட்டு தான் கொண்டு வர சண்டே இருக்கிற ஒரு நாளை தான் ஷூட் பண்ணி எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த சப்ஸ்கிரைபர் கொண்டாடுறது எங்களுக்கு 3 வருஷம் ஆயிருச்சு. ஈவன் ஒரு 4-5 பேர் இருந்தாங்க, இப்போ யாருமே இல்லை. நானும் இன்னொரு பையன் மட்டும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தளபதி ஃபேன்ஸ் தொடர்ந்து எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணணும். இதே மாதிரி வீடியோஸ் நிறைய வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். இது மட்டும் கிடையாது, நல்லா entertainment fun videos, short films இது எல்லாமே வரும். கீழே உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலில் இருக்க ஷேர் பண்ணுங்க. தளபதி ஃபேன்ஸ் உங்களுக்கு சொல்லவா வேணும், பார்த்து பண்ணிவிடுங்க. பாய்.